வணக்கம். GREEN APPLE சேனலில் இன்றைக்கி நாம் குழந்தைங்கள்ட்ட இக்குலேருந்து புள்ளி வச்ச மெய்யெழுத்துக்கள் இக்குலேருந்து இன்னு வரைக்கும் எப்படி தப்பு இல்லாமல் குழந்தைங்களை கொண்டு வர்றது, அதில் மிஸ்டேக் இல்லாமல் எப்படி எழுத வைக்கிறது அப்படிங்கிறது தான் ஃபுல் வீடியோலையும் பார்க்க போகிறோம். ஆனாவனா எவ்வளவு முக்கியமோ ஆலேருந்து அக்கு வரைக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்ப தரவாக்குறது எவ்வளோ முக்கியமோ, அது தரவானதுக்கு அப்புறம் தான் மெய்யெழுத்துக்களுக்கு போகணுங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு இந்த இக்குலேருந்து இன்னு வரைக்கும் ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேரண்ட்ஸை பார்த்துருக்கேன். இக்குல ஆனாவனாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வைப்பாங்க. ஆனால் இக்கு இங்கிச்சை வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி கொடுத்துட்டு அடுத்து காஞ்சாச்சாலாம் போயிட்டா அதே மாதிரி இக்கு இங்கெல்லாம் கற்றுக்கிட்டுருவாங்க, காஞ்சாச்சா படிக்கும்போது இதையும் கற்றுக்கிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேரண்ட்ஸ் விடுறதை பார்த்துருக்கேன். அந்த மிஸ்டேக்கை பண்ணவே பண்ணாதீங்க. இக்குலேருந்து இன்னு வரைக்கும் உள்ள 18 எழுத்துக்களும் எப்படி கேட்டாலும் தெரியணும். எந்த எழுத்தை இது என்ன எழுத்துன்னு கேட்டால் இப்பு, இது என்னன்னா ஈ அப்படின்னு கரெக்டாக சொல்ல தெரியணும். அதே மாதிரி எழுதவும் தெரியணும். அதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து காஞ்சாச்சாவே போகணும். ஒருவேளை ஸ்கூலில் போயிட்டாங்கன்னா அடுத்ததுக்கு போயிட்டாங்க, நம்ம குழந்தை இன்னும் இதுலேயே இருக்குன்னா நீங்கள் காஞ்சாச்சாவுக்கு போகாதீங்க. நீங்கள் இதில் தரவு பண்ணிவிட்டு அடுத்து குழந்தைங்கள கொண்டு போங்க. அது ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். என் பசங்களுக்கு வந்து நான் எப்படி கொண்டு போனேன். இப்போ பாப்பாவுக்கு வந்து இக்கு இங்கிச்சு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணேன் ஃப்ளாஷ் கார்டை வச்சு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து நான் இப்போ வந்து என் பையன் இப்போ சயின்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவன் இதில் தரவாக இருப்பான். தமிழில் பெரும்பாலும் மிஸ்டேக்ஸ் வராது. அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்ட்ட எப்படி ட்ரைன் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆலேருந்து அக்கு வரைக்கும் தரவு பண்ணிவிடுங்க. இது என் பையனுக்கு வாங்கின சார்ட், அதனால தான் கொஞ்சம் பழசாக இருக்கும். அதையே தான் இப்போ என் பொண்ணுக்கும் யூஸ் பண்ணுறேன். ஆலேருந்து அக்கு வரைக்கும் ஃபஸ்ட்டு தரவு பண்ணியிருப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இக்குலேருந்து இன்னு வரைக்கும் தரவு அந்த ஆனாவை நான் சொல்லி கொடுக்கும்போதே நான் இந்த சார்ட்டை எடுக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, ஆனாவனா ஓரளவு தரவாயிடுச்சு, அ அம்மா, ஆ ஆடு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போதே இந்த இக்குலேருந்து இன்னு வரைக்குமே நான் சொல்லி கொடுப்பேன். எப்படின்னா அவங்கள திருப்பி அதை மனப்பாடம் பண்ணுற அளவுக்கெல்லாம் கிடையாது. இக்கு கொக்கு, இங்கு சங்குன்னு சொல்லுவேன். அதை ரிப்பீட் பண்ண சொல்லுவேன். ஒன் டைம் மட்டும்தான். இது வரைக்கும் மோஸ்ட்லி வந்து இக்கு இங்கிச்சு ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 4 தடவை இல்லைன்னா ஒரு 5 தடவை சொல்லியிருப்பேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி சிம்பிளாக, அதாவது அது என்னன்னே தெரியாத அளவுக்கு இல்லாமல் ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி கொடுத்து வச்சுக்கணும். அடுத்து ஆனாவனா வந்து ஸ்கூலில் வந்து அக்கு வரைக்கும் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு அடுத்து வந்து அந்த ஃபஸ்ட் டேர்மில் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இக்கு இங்கிச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. இக்கு இங்கிச்சு ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்குற வரைக்கும் நான் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. ஹோம்ஒர்க் மட்டும் எழுத வைப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்கு வந்து 2 டேஸ் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அடுத்து இங்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அடுத்து இச்சு இஞ்சு வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து இஞ்சு வந்தப்போ தான் நான் வீட்டில் வந்து இக்கு இங்கிச்சே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இஞ்சு வரைக்கும் இப்போ வந்திருக்காங்க. இக்கு இங்கு இச்சு இஞ்சு 4 எழுத்து சொல்லி கொடுத்துருக்காங்க இப்போ ஸ்கூலில். இதில் ஹோம்ஒர்க் எழுத வைக்கும்போது நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறது என்னன்னா, ஒவ்வொரு எழுத்தையும் எழுதும்போது இந்த இஞ்சுன்னு எழுதுனாங்கன்னா இஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுத சொல்லுவேன். இப்போ இச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லைனில் இச்சு எழுதும்போது இச்சு இச்சு இச்சு. ஒரு எழுத்து எழுதி முடிக்கும் போது அதை சொல்லிட்டு அடுத்த லைனுக்கு வரணும். இச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணி அதை மறக்காமல் சொல்லிடுவேன். ஒருவேளை அவங்க ஏதோ ஒரு இடத்துல சொல்லாமல் அடுத்த லைன் போனால் கூட நான் அந்த இடத்துல டக்குன்னு இச்சு அப்படின்னு சொல்லிடுவேன். நீங்கள் எப்போதுமே ஹோம்ஒர்க் எழுதும்போது பக்கத்தில் உட்காந்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இப்போ அடுத்து எப்படி ப்ராக்டிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃப்ளாஷ் கார்ட்ஸும் நானே வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். இதுவும் என் பையனுக்கு ரெடி பண்ணது தான். அதை எடுத்து நான் வச்சுருந்தேன். இது எப்படின்னா ஒன்றும் இல்லை, சார்ட்டில் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து நீங்கள் ஸ்கொயர் இல்லைன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு கார்டு ரெடி பண்ணிக்கோங்க. மொத்தம் புள்ளி வச்ச எழுத்துக்கள் 18 எழுத்துக்கள்னால் நீங்கள் 36 கார்ட்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கார்டுக்கு பின்னாடி இன்னொரு கார்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒரு கார்டுக்கு பின்னாடி ரொம்ப கரெக்டாக தான் இருக்கணும்னு இல்லை. எதுக்காக ஒரு கார்டு பின்னாடி இன்னொரு கார்டு ஒட்ட சொல்கிறேன்னா அப்போ தான் வந்து இப்படி மடங்கிக்காது. ஒரு கார்டுனா ஈஸியாக அந்த சார்ட் வந்து மடங்கிரும். மடங்காது. ரெண்டு சார்ட் வந்து நீங்கள் ஒட்டி வச்சிருக்கப்ப மடங்காது, கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஸ்ட்ராங்காகவும் திக்காகவும் இருக்கும். அதில் வந்து நீங்கள் எழுத்துக்களை 18 எழுத்துக்களையும் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு இதை தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இது வீட்டிலேயே செய்கிற ஃப்ளாஷ் கார்டு தான் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்தது என்னென்னா ஒரு 6 ஃப்ளாஷ் கார்டு தான் எடுத்தேன். என்னென்ன எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் சொல்லிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இக்குல ஒரு 4 எழுத்துக்கள் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இக்குலேருந்து இஞ்சு வரைக்கும் நான் இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு 4 எழுத்துக்கள் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த 4 எழுத்துக்களோட இல்லாமல் நான் ஒரு 2 எழுத்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 எழுத்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா அந்த கார்ட்ஸை அப்படி ஷஃபிள் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஒரு எப்போதுமே ஃப்ளாஷ் கார்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இக்குலேருந்து இன்னு வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஒரு தடவை இக்கு கொக்கு, இங்கு சங்கு, இச் எலுமிச்சை அப்படிங்கிறத இது வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். இதில் நீங்கள் கவனிச்சுக்க சொல்லி கொடுக்கும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த இன்னு வர்றப்போ 3 சுழி இன்னுன்னு இடையில சொல்லிக்கோங்க. இன்னு 3 சுழி இன்னு, கண் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இன்னு 2 சுழி இன்னு அப்படிங்கிறத சொல்லிக்கோங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம், இதை சொல்லும்போது இழ் நாக்க மடக்கி சொல்லுடா பாப்பான்னு சொல்லி இழ் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும். நீங்கள் இது அதே மாதிரி இந்த சிறப்பு அகரம் வர்ற எழுத்துக்கள் சிமிழ், தமிழ் அப்படிங்கும் போதெல்லாம் நீங்கள் நாக்கை நல்லா மடக்கி தமிழ் அப்படின்னு சொல்லுங்க, தமிழ் அப்படின்னு சொல்லாதீங்க. இப்படி சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 3 எழுத்துல வர்ற கன்ஃபியூஷன் 1 போயிடும். அப்போ பேலன்ஸ் இருக்கிறது 2 தான். இப்போ பிள்ளைங்களுக்கு அதிகமாக கன்ஃபியூஷன் வர்றது இந்த 3 எழுத்துலையா, இந்த 3 எழுத்துல இந்த இழோட கன்ஃபியூஷன் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நீங்கள் சொல்லும்போது அதே மாதிரி சொன்னால் அவங்க படிக்கும்போது எந்த இடத்துலலாம் இந்த சிறப்பு நகரத்தை பார்க்குறாங்களோ அந்த இடத்துலலாம் இழ் அப்படின்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது என் பையன்கிட்ட நான் கண்கூட பார்த்தது. என் பையனுக்கு நான் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணேன். அவன் படிக்கும்போதும் இப்போ சிறப்பு நகரம் வரையில நல்லா நாக்கை மடக்கி தான் சொல்கிறான். எழுதும் போதும் சரி, அப்படி சொல்லும் போதும் சரி, அதை கரெக்டாக அதை தனித்துவமாக சொல்கிறான்.
அதுலேயே அவங்களுக்கு வந்து அதில் தப்பு இல்லாமல் எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து ஒரு தடவை சொல்லி கொடுத்துருங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்துட்டு இதை ஷஃபிள் பண்ணி இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் பாப்பா கிட்ட கேட்கணும். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் அந்த மாதிரி கேட்டிருப்பேன். இதில் ஃபஸ்ட்டு எப்போதுமே கேட்கும்போது ஸ்டார்டிங் வந்து சிம்பிளாக கேளுங்க, அவங்களுக்கு டக்குன்னு ஆன்சரை எடுக்கிற மாதிரி. நான் ஃபஸ்ட்டு கேட்டது இக்கு எங்கடா பாப்பா இருக்குன்னொடனே இக்கு எடுத்தோன்னே வெரி குட், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே அப்படிங்கணும். அடுத்து வந்து இச் அப்படிங்கும்போது இச் சூப்பர், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே அப்படிங்கும்போது, அப்புறம் வந்து 3 சுழி இன் அப்படிங்கிறப்ப இதில் இக்கு இங்கு இச்சு இஞ்சு 4 எழுத்து தெரியும். மிச்சம் உள்ளது இட்டும் இன்னும் தான் நீங்கள் இன்னைக்கு புதுசாக சொல்லி கொடுக்குறது. இதில் வந்து இட்டு இன்னுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா கூட கன்ஃபியூஷன் ஆகும். ஆனால் இது இட்டு, இது 3 சுழி இன் அப்படின்னு சொல்லும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கப்ப 3 சுழி இல்லுங்கையில் கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துருவாங்க. அடுத்து இஞ்சு அப்படிங்கும்போது இதை எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஈஸியானதை எடுக்க சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாக, ஆகா நம்மளுக்கு நிறையா தெரியுது இங்கே இந்த இக்கு இங்கிச்சு ஈஸியானது தான் போல அப்படின்னு மனசில் பதியும். அடுத்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக எடுத்துட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுங்க, நான் சொல்கிறேன் நீ கேளு, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேட்க சொல்லுங்கள். அவங்க கேட்குறப்ப கேட்பாங்க, இங்கு எங்கே இருக்குது அப்படிம்பாங்க. இதை எடுக்கணும் நீங்கள். இப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த நீங்கள் கேட்டு அவங்க எடுப்பாங்க. அந்த எழுத்தை கண்டுபிடிக்க தெரியணும். அடுத்து வந்து அவங்களுக்கு அந்த எழுத்தை சொல்லவும் தெரியணும். இந்த எழுத்தை பார்த்து இச்சு அப்படின்னு இதை இச்சு அம்மாகிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை நீங்கள் கரெக்டாக எடுக்கும்போது கரெக்டு தான், அவங்க சொல்கிறதும் கரெக்டுங்கிறது ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வரும். நீங்கள் உங்களை வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கிற மாதிரியான ஒரு கேம் மாதிரியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவங்க இப்போ ஒரு 3 சுழி இன்னுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கையை வந்து இட்டுக்கிட்ட கொண்டு போங்க. இட்டுக்கிட்ட கொண்டு போகும்போது அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் தாங்காது. இட்டு தப்பு தப்பு இட்டு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரே ஜாலியாக இருக்கும். அம்மாவே தப்பு பண்ண போனாங்க, நம்ம கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி, மறந்துட்டியாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போக்கே அச்சச்சோ நான் மறந்துட்டேன் அந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக இதையே விளையாடாதீங்க, அவங்க ரொம்ப ப்ரில்லியன்ட், கண்டுபிடிச்சிருவாங்க. எப்பயாவது ரொம்ப ரேராக அந்த மாதிரி அம்மா வந்து தப்பு பண்ணுற மாதிரி விளையாடுங்க. இது வந்து விளையாடுறது ஒரு இந்த மாதிரி விளையாட்டாக சொல்லி கொடுக்குறது ஒரு மெத்தட். அடுத்து வந்து இதுலேயும் இவங்க கார்ட்ஸ் எடுத்து விளையாண்டுட்டாங்க அப்படின்னா அடுத்தது வந்து இதுவும் நாங்கள் விளையாண்டது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஐயில இருந்து ஆனாவனா அவங்களுக்கு பாப்பாவுக்கு தெரியும். அதை வந்து மாற்றி மாற்றி எழுதி ஃபஸ்ட்டு ஐயை எழுதிட்டு இது என்னன்னு கேட்பேன். ஐன்னு சொல்லுவாங்க. சொன்னது கரெக்டாக இருந்தால் பக்கத்தில் டிக் போட்டுக்கிறது. அடுத்து அக்கேனா டிக் போட்டுக்கிறது, ஊ இதை டிக் போட்டுக்கிறது. அடுத்து வந்து இதில் இப்போ 6 எழுத்து இன்னைக்கு சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த 6 எழுத்தையும் எழுதிட்டு நான் அவங்கள கரெக்டாக சொல்ல சொல்ல டிக் போட்டுக்கிட்டேன். அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் ஒரு எழுத்து சொல்லலாம், அதை அவங்கள எழுத சொல்லலாம். இட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இட்டுன்னு சொல்லி அவங்கள இட்டுங்கிறது கரெக்டாக எழுதுறாங்களா, இச்சு அப்படின்னு சொன்னால் எழுதுறாங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டெல்லாம் எழுதும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என்ன இத்தனை தடவை சொல்லி கொடுத்தேன் தெரியலை, அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கவே உபயோகிக்காதீங்க. ரொம்ப சூப்பராக எழுதுற, பரவாயில்லையே 2 இது தெரிஞ்சிருச்சே இன்னைக்கு, அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணி சொல்லுங்க. அதே மாதிரி நீங்கள் எழுதும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் எவ்வளோ அசிங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ரஃப் நோட்டில் தானே எழுதுகிறோம், சும்மா தானே எழுதி பார்க்குறோன்னு இல்லாமல் வடிவத்தோடு எழுதுனீங்கன்னா அதை பார்க்க பார்க்க குழந்தைங்களும் வடிவத்தோடு எழுத ஆரம்பிப்பாங்க. ஹேண்ட் ரைட்டிங் எப்படி அழகாக எழுத வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் வீடியோவாக போடுறேன். அடுத்து இந்த மாதிரி எழுதுறதுக்கான ஒரு ப்ராக்டிஸ். ஓகே, நம்ம இக்குலேருந்து இன்னு வரைக்கும் தரவாயிடுச்சு அப்படின்னா இப்போ நம்ம ஸ்கூலில் சொல்லி கொடுக்குற 4 எழுத்தை விட்டு நம்ம ஒரு 2 எழுத்தை அட்வான்ஸாக போயிட்டோம். ஓகேவா குழந்தைங்கள்ட்ட. அப்போ அவங்களுக்கு அடுத்தது ஸ்கூலில் இட்டு சொல்லி கொடுக்கும்போது அவங்க அந்த இட்டை நம்மளுக்கு தெரிஞ்சது தானேன்னு சந்தோஷமாக ஹாப்பியாக ஸ்கூலில் கற்றுப்பாங்க. திரும்ப வந்து ஹோம்ஒர்க் எழுதும் போதும் அவங்களுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அடுத்து இன்னும் உங்களுக்கு இட்டும் இன்னும் ஸ்கூலில் சொல்லி கொடுக்குற வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, திரும்ப திரும்ப அந்த ரிப்பீட்டடாக அந்த ஆறை மட்டும் தரவு பண்ணுறதுக்கு. அடுத்தது இத்து இந்த 2 எழுத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்து அவங்க இத்து இந்து வர்றதுக்குள்ளே நீங்கள் இதில் அவங்க எக்ஸ்பர்ட் ஆகிடுவாங்க. இதே மாதிரி 2 2 எழுத்தாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து வந்து ஃப்ளாஷ் கார்டு யூஸ் பண்ணும்போது இக்குல இருந்து இந்து வரைக்கும் ஃப்ளாஷ் கார்டு யூஸ் பண்ணுங்கள். ஃப்ளாஷ் கார்டு யூஸ் பண்ணி விளையாடுங்க. அப்போ அடுத்தடுத்த லெவல் போக போக முன்னாடி உள்ளது எல்லாமே ரொம்ப தரவாகவும் எக்ஸ்பர்ட்டாகவும் இருப்பாங்க. இதே மாதிரி 2 2 எழுத்தாக இம்ப்ரூவ் பண்ணி எல்லாத்தையுமே ஷஃபிள் பண்ணி லாஸ்ட்டாக வந்து அவங்கள கேட்குறதா இருக்கட்டும், ஷஃபிள் பண்ணி கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், அதை ஒரு கேம் மாதிரி விளையாடுங்க. இது வந்து நல்லாவே அவங்களுக்கு எழுத்துக்களில் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறது. இது இக்கிங்கிச்சுக்கு மட்டும் இல்லை, ஆனாவனாவுக்கும் இந்த வீடியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஈஸியாக படிப்பாங்க. மறக்காமல் நான் ஏன் இக்கு இங்கிச்சுக்கு இவ்வளோ கான்சன்ட்ரேட், நான் ஆனாவனாவுக்கு கூட ஃப்ளாஷ் கார்டு போடல, ஏன் இக்கு இங்கிச்சுக்கு போட்டேன்னா இது நிறையா பேரை நிறையா பசங்களை பார்த்துருக்கேன். அவங்க வந்து இக்கு இங்கிச்சில் ரொம்ப டல்லாக இருப்பாங்க. எந்த பசங்க இக்கு இங்கிச்சில் டல்லாக இருக்காங்களோ அவங்க மொத்தமாகவே தமிழில் காஞ்சாச்சா கற்றுக்கிட்டாலும் சரி, மற்ற எழுத்துக்கள் கற்றுக்கிட்டாலும் டல்லாக தான் இருப்பாங்க. நிறையா மிஸ்டேக்ஸ் வரும். அது நீங்கள் யாரெல்லாம் அந்த மாதிரி பசங்க இருக்காங்கங்கிறத, உங்கள் பசங்க இருக்காங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது lkg ukg பசங்களுக்கு தான் கிடையாது, பெரிய பசங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி அவங்களுக்கு இக்கு டு இன்ன தரவு பண்ணி மெய்யெழுத்துக்களை தரவு பண்ண விட்டுருங்க. ஃப்ளாஷ் கார்டை ரெடி பண்ண கஷ்டமாக இருந்தால் கூட நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் விட இது ரொம்ப சிம்பிள் தான். ஒரு நாள் உட்காந்திங்கனாலே டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது. இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, அதுவும் ஃபஸ்ட்டு குழந்தைக்கு செஞ்சோம்னா அது ரெண்டாவது குழந்தைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களும் ரொம்ப அந்த ஃப்ளாஷ் கார்டெலாம் யூஸ் பண்ணி படிக்கும்போது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி படிப்பாங்க.
இப்போ பாப்பா வந்து இக்குலேருந்து இன்னு வரைக்கும் தரவாக இருக்காங்க. இத்து இந்தெல்லாம் தெரியாது, சும்மா படிக்க கூட தெரியாது. இப்போ இக்குலேருந்து இன்னு வரைக்கும் படிக்க மட்டும்தான் தெரியும். அப்போ இத்துலேருந்து தெரியாது, படிக்க கூட தெரியாது. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவங்க படித்ததுக்கப்புறம் GREEN APPLE சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இக்குலேருந்து இன்ன வரைக்கும் கம்ப்ளீட்டாக அவங்க படித்ததுக்கப்புறமும் வீடியோ எடுத்து போடுறேன். மேலும் இந்த மாதிரி LKG UKG ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உங்களுக்கு என்ன மாதிரி எஜுகேஷ்னல் வீடியோஸ் வேணுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் GREEN APPLE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.